ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து, பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. குரு அர்த்தே தியக்த ராஜ்யோ வியச்சரத் அனுவனம் ப பத்ம பத்மப்யாம் பிரியாயாக பாணி ஸ்பர்ஷ அக்ஷமாப்யாம் மிருஜித பத ருஜோயோ ஹரீந்திர அனுஜாப்யாம் வைரூப்யாத் சூர்பனக்யாஹ பிரியவ்ரஹ ருக்ஷரோபித ப்ரூ விஜ்ரும்ப தரஸ்தாத்பிர்பத்தசேதுஹ கலதவதஹனஹ கோசல அத்ரோ அவதானாக. Word by word meaning. குரு அர்த்தே தம் தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக, தியக்த ராஜ்ய அரச பதவியை கைவிட்டு, வியச்சர சஞ்சரித்தார், அனுவயம் ஒவ்வொரு வனமாக, பத்ம பத்மாப்யம் தமது இரு தாமரை பாதங்களால், பிரியாயா தமக்கு பிரிய மனைவியான சீதையுடன், பாணி ஸ்பர்ஷ அக்ஷமாப்யாம் மிகவும் மென்மையானவளாக இருந்ததால் சீதை கையால் வருடுவதையும் பொறுக்க முடியாத, மிருஜித பதருஜ வழி நடந்த அவரது களைப்பு தீர்ந்தது. யா பகவான் ஹ்ரீந்திர அனுஜாப்யாம் வானரராஜனாலும் ஹனுமானாலும் மற்றும் தம்பி லக்ஷ்மணனாலும் பின்தொடரப்பட்ட, வைரூப்யாத் அங்கதே அங்கதே அங்கசேதம் செய்யப்பட்டதால், சூர்பனக்யா சூர்பனகை என்ற ராட்சசியின், பிரியவிரக தமது பிரிய மனைவியின் பிரிவால் துன்பத்திற்குள்ளானதால், ருஷா ஆரோபித புரு விஜ்ரும்ப கோபங்கொண்டு நெறிந்த புருவங்களால், திரஸ்த அச்சுறுத்தி, அப்தி சமுத்திரராஜனை, பத்த சேது சமுத்திரத்தில் பாலம் கட்டியவர், கலதவ தகன ஒரு காட்டையே விழுங்கும் நெருப்பைப் போல ராவணனுக்கு ஒப்பான பகைவர்களை கொல்பவர், கோசல இந்திர அயோத்தியாபுரியின் அரசர், அவதாத் காப்பாற்றட்டும், ந நம்மை. டிரான்ஸ்லேஷன். பகவான் ராமச்சந்திரர் தமது தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக உடனே அரச பதவியை கைவிட்டு மனைவி சீதை கையால் வருடுவதையும் பொறுக்க முடியாத தமது மென்மையான தாமரை பாதங்களால் அவளுடன் ஒவ்வொரு வனமாக சஞ்சரித்தார். ஹனுமானும் சுக்ரீவனும் பகவானுடைய தம்பி லக்ஷ்மணனும் அவரை பின் பின்தொடர்ந்தனர். இந்த இருவரும் வனத்தில் சஞ்சரித்ததால் ஏற்பட்ட அவரது களைப்பை போக்கினர். சூர்பனகையின் மூக்கு துண்டிக்கப்பட்டதால் பகவான் மனைவி சீதையை இழந்தார். இதனால் கோபங்கொண்டு நெறித்த புருவத்துடன் சமுத்திரராஜனை பகவான் நடுங்கச் செய்தார். அவரும் கடலை கடக்கும் பொருட்டு பாலம் கட்டுவதற்கு பகவானை அனுமதித்தார். இதைத் தொடர்ந்து காட்டையே விழுங்கிவிடும் தீயைப் போல ராவணனை கொல்ல அவனது ராஜ்யத்திற்குள் பகவான் புகுந்தார். அந்த பரமபுருஷ பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் நம்மை காப்பாற்றட்டும். பதம் ஐந்து. விஸ்வாமித்ர அத்வரேயேன மாரீச்ச ஆத்யா நிஷாச்சராக பஷ்யதோ லக்ஷ்மணஸ்யைவ ஹதா நைருத புங்கவாக.
Word by word meaning. Vishwamitra அத்வரே விஸ்வாமித்திரன் யாக அரங்கில், ஏன யாரால், பகவான் ஸ்ரீராமர், மாரீச்ச ஆத்யா மாரீசன் முதலான, நிசாச்சரா அறியாமையால் இரவில் சஞ்சரிக்கும் காட்டுமிராண்டிகள், பஷ்யத லக்ஷ்மணஸ்ய லக்ஷ்மணரால் காணப்பட்டு, ஏவ உண்மையில், ஹதா கொல்லப்பட்டனர், நைருத புங்கவா பெரும் ராட்சச தலைவர்கள். டிரான்ஸ்லேஷன். விஸ்வாமித்திரரின் யாக அரங்கில் இரவு நேரத்தில் அறிவில்லாமல் சஞ்சரித்த பல அசுரர்களையும் ராட்சசர்களையும் காட்டுமிராண்டிகளையும் லக்ஷ்மணரின் முன்னிலையில் கொன்ற அயோத்தியின் அரசரான பகவான் ஸ்ரீராமர் நம்மை காப்பாற்றட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.